ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலை ஒரு புதிய வாரத்தை ஆரம்பிக்கிறோம். காலை 6 மணிக்கும் 9 மணிக்கும் சபையில் ஆராதனை உண்டு. 4:30 மணிக்கு யூத் சர்வீஸ் இருக்கிறது. மாலை 6 மணிக்கு சபையில் ஆராதனை உண்டு. எல்லாத்திலும் வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக தேவநாய கர்த்தர் உங்களுக்கு நேரத்தையும் வாய்க்க செய்து அதற்குரிய வாஞ்சையும் சந்தோஷத்தோடு கர்த்தருடைய ஆலயத்தில் வந்து கர்த்தரை ஆராதிக்கத்தக்கதான கிருபையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. உங்களை ஜெப ஆலயத்தில் கொண்டு வந்து இந்த நாளிலே கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவாராக. எசேக்கியேலின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தீர்களானால் தீர்க்கதரிசன புஸ்தகங்கள் எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர்கள் கடந்து சென்ற பாதை குறித்தும் அவர்கள் விழுந்து போன போது என்ன சம்பவித்தது என்றும் அதற்கு பின்னாலே அவரிடத்தில் வரும்போது அவர்களுக்கு என்ன விதமான நன்மைகள் உண்டானது என்றும் சொல்லுகிறவைகள் தான் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்கள். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்களிலே 36ஆம் அதிகாரத்தை பார்த்தால், மனுபுத்திரனே, இஸ்ரவேல் மலைகளை நோக்கி தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் மலைகளே கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள். அதான் மலைகளே என்று சொன்னால் மலைகளிலே இஸ்ரவேல் ஜனங்களே கர்த்தருடைய வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், பகைஞன் உங்களை குறித்து ஆஹா நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று சொல்லுகிறபடினால், அதாவது இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பகைஞர்கள் நாங்கள் உங்களை மேற்கொண்டோம் என்று சொல்லுகிறபடினாலே நான் உங்கள் மேல் வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். நான் வைராக்கியம் கொண்டிருக்கிறதுனால என்ன நடைபெறுகிறது என்று கேட்டால் நிறைய காரியங்களை சொல்கிறார். அதெல்லாம் சொல்லிட்டு 11ஆம் வசனத்துக்கு வரும்போது சொல்கிறார், உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். நீங்கள் பட்ட பாடுகள் எனக்கு போதும், நீங்கள் பட்ட கஷ்டங்கள் போதும், நீங்கள் பட்ட அடிகள் அவமானங்கள் போதும். நான் உங்களுக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன்? உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். I will give you an increase of whatever that you had lost. நான் உங்களுக்கு பெருக பண்ணுவேன், வர்த்திக்க பண்ணுவேன். மாத்திரமல்ல, பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து, உங்களுடைய ஆரம்ப நாட்களை பாருங்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய வம்சங்களில் வளர்ந்து வரும்போது உங்களுடைய பூர்வ நாட்களை யோசித்து பாருங்கள். அந்த நிலைமையில் உங்களை திரும்ப ஸ்தாபிக்கிறது மாத்திரமல்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அல்லேலூயா. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, கர்த்தர் தருகிற வார்த்தைகள். காரணம் என்னவென்று கேட்டால், நீங்கள் கடந்து சென்ற பாதை அவருக்கு தெரியும். அவர் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தம்மையே பலியாக கொடுத்து அவர் அவர்களை மீட்டுக் கொண்டார். அவர்களுக்கென்று தேவன் தம்மை தாமே வெளிப்படுத்தி அவர்களை மீட்டுக் கொண்டார். புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராக இயேசுநாதர் நமக்காக கல்வாரி சிலுவையில ஜீவனை கொடுத்து நமது மேல் அன்பு பாராட்டி நம்முடைய பாவங்கள் எல்லாம் தமது மேல் ஏற்றுக்கொண்டு நமக்கு ரட்சிப்பை அருளினார்.
அந்த ரட்சிப்பின் வழியாய் நடக்கும்போது ஏற்படுகிற கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் சகித்துக் கொள்ள மாட்டார். ஆகினால் அவர் என்ன சொல்கிறார்? நான் உங்களை என்ன செய்வேன் என்று கேட்டால், உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். இந்த வார்த்தைகளை நன்றாய் கவனிங்கள். நான் வர்த்திக்க பண்ணுவேன். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து பூர்வ நாட்களில் எப்படி இருந்தீர்களோ ஸ்தாபிப்பேன். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் வருகிற நாட்களிலும் கர்த்தர் உங்களுக்கு நற்சீர் உண்டாக பண்ணுவாராக, பெருக செய்வாராக. ஏனென்று கேட்டால் நான் கர்த்தர் என்று அதனால் அறிந்து கொள்வீர்கள். பரிசுத்த பிதாவே, தந்த இந்த நல்வார்த்தைக்காய் நன்றி. உன்னுடைய கர்த்தாவே, முந்தின சீரை பார்க்க நற்சீர் பெருக பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவீர். அது செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் பெருக பண்ணுவார். God bless you abundantly again and again and again and again. Amen.